வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 17 திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு காலையிலிருந்து லேசான மழைப்பொழிவு தான் டெல்டாவிலும் கொடுத்து கொண்டிருக்கு. கடலோரத்தில் இப்போ மாலையிலிருந்து கொஞ்சம் வலுத்திருக்கு. வேதாரண்யம் பகுதியில் ஒரு 3-4 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட பெய்திருக்கு. நேற்றைக்கு 12 சென்டிமீட்டர் கோடியக்கரை பெய்திருக்கிறது. இன்றைக்கு புதுச்சேரி இந்த நேரத்தில் புதுச்சேரியிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் மழை பொழிந்து வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும். சென்னையில் கூட தூறல் சாரல் எல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த நிலையில் மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இப்போது வங்கக்கடலில் தென்மேற்கு பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகரப்போகுது. இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது குமரிக்கடல் வழியாக தென் மாவட்டங்கள் வளிமண்டலம் வழியாக நகரும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் நீராவி காற்றை எடுக்கும். அங்கிருந்து நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வெப்பமான பகுதியிலிருந்து இதுவரைக்கும் வெப்பமான பகுதியிலிருந்து நீராவி காற்றை எடுக்காமல் குளிர்காற்றை மட்டுமே ஈர்த்து கொண்டிருக்கு. அதாவது இமயமலை குளிர்காற்றையும் வடதுருவ குளிர்காற்றையும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து காற்றை ஈர்த்தாலும் சதவிகிதம் 25% வெப்ப நீராவி வந்தாலும் 75% குளிர்காற்று நுழைகிற காரணத்தினால அப்படியே நீராவி நீராக மாறாமல் நீராவி அப்படியே மேகமாக மாறிவிடுகிறது, நீராக மாறுவதில்லை. மீண்டும் வெப்பமடைந்து மேகமாக மாறிடுது. மேகம் மூட்டத்துக்கு ஏற்ற மழை இல்லை, மிரட்டல் வானிலை இருக்குது, அது அப்படியே மாறிடும். இன்றைக்கு மாலையில் இப்போது வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கூடிய அந்த ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கூடிய மழை நல்ல மழை, பண்ருட்டியெல்லாம் வலுத்த மழையாக பொழிந்து கொண்டிருக்கு. இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது வெப்ப நீராவியை எடுத்து ஏற்றும் பொழுது கொஞ்சம் மழைப்பொழிவு இதே மாதிரி வெறும் மேகமூட்டத்தையும் குளிரையும் கொடுத்துட்டு இருக்காது. ஆனால் நாளைக்கு மேகமூட்டம் குளிர் இருந்தாலும் மழைப்பொழிவும் இருக்கும் நாளைக்கு. இன்றைக்கு இரவே மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டங்களில் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் கண்டிப்பாக அதிகாலை நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இனிமேல் மன்னார் வளைகுடாவுக்கு தெற்கே வரும்பொழுது என்ன ஆகும்னா நாளைக்கு காலையில் அதிகாலையில் மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கே அந்த நிகழ்வு வரும் பொழுது நெல்லூர்லேருந்து காற்றை ஈர்க்கும். சென்னைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், புதுச்சேரிக்கும் கொடுக்கும், டெல்டாவிற்கும் கொடுக்கும், காரைக்காலுக்கும் கொடுக்கும், புதுக்கோட்டை உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களுக்குமே நாளை மழைப்பொழிவு கொடுக்கும். அதாவது மன்னார் வளைகுடாவிற்குள் ஒரு நிகழ்வு வந்தால் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ரைட். அடுத்தபடியாக இது மேற்கு நோக்கி நாளை 18ஆம் தேதி நகரும் பொழுது மேற்கு மாவட்டங்கள் கடலோர மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவு அப்படியே மேற்கு மாவட்டங்களுக்கு போயிடும். உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை நாளை கொடுக்கும்.
ஆனால் எங்கும் பாதிக்கிற மழை இருக்காது. இந்த சிஸ்டம் கனமழை இருக்கும், மிக கனமழை பொழிவு இருக்கும். நாளை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, தென் மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே நாளை மதியம் மாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு வெறும் மிரட்டலோடு இருந்தது. இந்த சிஸ்டம் மேற்கு நோக்கி நகர்ற காரணத்தினால கடலோரம் மட்டும் டச் பண்ணிட்டு இருந்த காற்று இனிமேல் உள்ளேயும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாளைய மறுதினம் இது அரபிக்கடலுக்கு நகர்ந்துடும் புதன்கிழமை. அப்போ என்ன ஆகும்னா மழையோட அளவு குறையும். கிழக்கு காற்று மட்டும் வரும். ஆனால் அந்த கிழக்கு காற்றை அடுத்ததாக 19ஆம் தேதி ஒரு நிகழ்வு தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதியில் உருவாக போகிற காரணத்தினால அது அங்கே தடுத்துடும் என்பதனால 19ஆம் தேதி கொஞ்சம் லேசான மழை தான் இருக்கும். 20ஆம் தேதி அதை விட குறைவான மழை இருக்கும். அப்போ நாளைக்கு ஒரு நாள் கனமழை இருக்குது. இன்றைக்கு மாதிரி மிரட்டி விட்டு ஏமாற்றி கொண்டிருக்காது. இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளைக்கு அதிகாலையிலிருந்து நாளை கனமழை பொழிவை கொடுக்கும். விட்டு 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 எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை மதியம் மாலையில் நன்றாக மழைப்பொழிவு கொஞ்சம் நீடித்து நின்ற மழைப்பொழிவு கொடுக்கும். நிறைய மழைப்பொழிவு நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. அதுக்கப்புறம் 2 நாள் இடைவெளி கொடுக்குது. ஒரு நாள் 19ஆம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி லேசான மழை இருந்தாலும் 20ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்து 21ஆம் தேதி அடுத்த நிகழ்வு. இப்போ 19ஆம் தேதி உருவாக போகிற காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி இலங்கை அருகே வந்து 21ஆம் தேதி அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கிடும். 21ஆம் தேதி இரவிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கி 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் பொழிய தொடங்கிடும் அடுத்த நிகழ்வு. நாளைக்கு நல்ல மழை இருக்குங்க, கவலைப்படாதீங்க. ஒதுக்குதலோடு தான் இருக்கும். ஏற்ற இறக்குதல் குளம்லாம் நிரம்பாது. ஆனால் அடுத்த நிகழ்வு வருது பார்த்தீங்களா, 22ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக மழையோட அளவு கூடும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு படிப்படியாக கூட்டும். 23ஆம் தேதி நல்லாவே கூடிடும். 21 தொடக்கம், 22 நல்லா தீவிரமடையும், 23 நல்லாவே ஒரு கனமழை பொழிவாகவே மாறிவிடும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு முதல்ல நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அந்த நிகழ்வு இலங்கையின் கிழக்கு பகுதியை ஒட்டியே, இலங்கையின் ஒட்டிய வட இலங்கை பகுதிக்கு வரும். இந்த நேரத்தில் புதிய நிகழ்வு 22ஆம் தேதி உருவாகிற நிகழ்வு இதோடு வந்து இணைஞ்சு தீவிரமடைந்து தொடர்ந்து 24, 25, 26லாம் நிறைய மழைப்பொழிவை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு கொடுக்க போகிறது. குறிப்பாக டெல்டா, வடகடலோரம், வடவுள் பகுதிகளுக்கெல்லாம் கன மிக கனமழை, அதிகன மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய 26ஆம் தேதி வரை, 27ஆம் தேதி வரை கூட கொடுக்கலாம், 28ஆம் தேதி வரை கொடுக்கலாம். எந்த அளவிற்கு மெல்ல நகர்கிறதோ அந்த அளவுக்கு நீடித்து நின்று பெய்யும் மழை, நின்று பெய்யும் மழை. ஆக 28ஆம் தேதி வரை மழை இருக்கிறது எனலாம். 29ஆம் தேதி உள்ளே போயிடும் அந்த நிகழ்வு. ஆகவே வரக்கூடிய 21லிருந்து ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகி 23 நல்லா இன்க்ரீஸ் ஆகி 24ஆம் தேதி 25, 26, 27, 28 ஆகிய 5 நாட்களுக்கு கன மிக கனமழை பொழிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. இதில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், வடஉள் பகுதி, தென்கடலோர பகுதிக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு இருக்குது. உள் மாவட்டங்களுக்கும் இருக்கும். கடலோரம் மிக கனமழை அதிக கனமழைனா உள்ளே கன மிக கனமழை, அதற்கு மேற்கே கனமழை, கனமழை சற்று கிடைக்க வந்தால் மிக கனமழை, அடுத்தது அதிக கனமழை கடலோரம். குறிப்பாக டெல்டாவிற்கும் டெல்டாவிற்கு வடக்கு மாவட்டங்களுக்கும் அதிக கனமழை பொழிவு காத்திருக்கு. வரக்கூடிய 23 21 தொடங்கி 22 கூடுதலாகி 23 பிக்கப் ஆகி 24, 25, 26, 27, 28 தொடர் மழை நான்ஸ்டாப் ரெயினாக இருக்கும். அது வரக்கூடிய நாளில். சரி, அந்த நிகழ்வு ஏரி குளங்களை எல்லாம் நிரப்புமா? கண்டிப்பாக பல மாவட்டங்களுக்கு நிரப்பும். பல மாவட்டங்களுக்கு உள்ளே பெய்யக்கூடிய தண்ணீர் கடலோரம் வந்து கடலோரம் பெய்யக்கூடிய மழையும் உள்ளிருந்து வரக்கூடிய தண்ணீரும் எடுத்து கடல் மழை பகுதிகளுக்கு கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். ஏன்னா 4 நாள் தொடர்ச்சியாக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 23, 24, 25, 26, 27, 4, 5 நாள் கூட பெய்யலாம். ஆகவே தொடர்ச்சியாக மழை பெய்யும் பொழுது என்ன ஆகுன்னா தொடர்ச்சியாக உள்ளிருந்தும் தண்ணீர் கடைமடைக்கு வரும், கடைமடையிலையும் மழை பொழியும்னா கொஞ்சம் பாதிக்கிறது இருக்குது. திருவள்ளூர்லேருந்து புதுக்கோட்டை வரைக்கும், ராமநாதபுரம் வரைக்கும் கூட கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கிற மழை தெரியுது. அதுக்காக அச்சப்பட வேண்டாம். மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கும் மழை உண்டு. பாதிப்பை எதற்கு நான் சொல்கிறோம்னா முன்னெச்சரிக்கைக்காக, அச்சப்படுத்துவதற்காக வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான, அதாவது உங்களுக்கு எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கால்நடைகளுக்கு தீவனம் இதெல்லாம் நம்ம வச்சுக்கணும். ஆகவே இதற்காகத்தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு 4 நாள் தொடர்ச்சியாக மழை பெய்யும், அதனால் உங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியம் நடைபெறும், இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். 23லேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் இருக்குது அந்த மழை, நிறைய மழை. சரி, இந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், திண்டுக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். நாளைக்கே கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அடுத்தது வரக்கூடிய 22லேருந்து 28க்குள்ளே பெய்யக்கூடிய நிலை கூட நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நேரடியாக உங்கள் ஊர் வழியாக கடக்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. அது டிசம்பர் முதல் வாரம் உங்கள் ஊர் வழியாக கடக்கலாம். தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி போகும்பொழுது நிறைய மழைப்பொழிவை உங்களுக்கும் கொடுக்கும். டிசம்பரில் கிறிஸ்மஸுக்கு முன்னாடி 3 நிகழ்வு இருக்குது, அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். கிறிஸ்மஸுக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு, அதுவும் நிறைய மழைப்பொழிவு தரும். ஜனவரியில் 3 நிகழ்வு இருக்குது. ஏன் இதெல்லாம்னா எல்லாமே நம்ம அதுக்கப்புறம் இப்போவே தென் மாவட்டங்களுக்கு வருது வலுவான நிகழ்வு, அதாவது இலங்கையை ஒட்டி வருது. அப்போது டெம்பரேச்சர் கடலுக்கு வெப்பம் வந்து கொஞ்சம் குறையும். அதனால் பெரிய தீவிர புயல்லாம் உருவாகாது. சாதாரண நிகழ்வாக உருவாகி மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும் என்பதனால் டிசம்பரில் நிறைய மழை இருக்குது, ஜனவரிலையும் இருக்கும் மழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மழை பொழியும், நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். நாளை பகலில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது, எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. அதிகாலையிலிருந்து தொடங்கும். இப்போ கடலோரம் தொடங்குவதும் அப்படி நள்ளிரவுக்கு பிறகு தீவிரமடையும். இதுதான் நம்முடைய வானிலை ஆய்வுடைய சுருக்கம். 22லிருந்து தீவிரமடையும் மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.